நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பகுதியை சார்ந்த சிவகாமி எஸ்டேட் நிர்வாக இயக்குநர் மற்றும் சிறந்த சமூக சேவகருமான போ. சிவகுமார் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு உதகை முள்ளிக்கொரை பகுதியில் அமைந்துள்ள அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்லத்தின் மக்களுக்கு மருத்துவ உபகரணங்கள், அத்தியாவசிய பொருட்களுடன் இனிப்புடன் கூடிய மதிய விருந்தும் வழங்கப்பட்டது.
சிவகாமி எஸ்டேட் ஓனர் கேள்விப்பட்டீங்களா? நிறைய டிவில எல்லாம் வந்துருந்துச்சு. அங்க வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாகனத்தை, பைக் எல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு என்ன சொல்றது, அவங்க ஃபேமிலி மாதிரி இருந்து அவங்க வேலை செய்யற அத்தனை பேத்துக்குமே நிறைய உதவிகளை செஞ்சு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு நம்ம ஹோமுக்கு பாத்தீங்கன்னா பாருங்க, அந்த தேவையான அந்த இமேட் இருக்கு இல்லையா, இமேட்டு, டாய்லெட் திங்ஸு, அது போக பிஸ்கெட்ஸு, நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாமே இன்னைக்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க. அண்ணன் பேர் வந்துட்டு டாக்டர் போ சிவகுமார், சரிங்களா? அவருக்கு நாளைக்கு பிறந்த நாள். அதுக்காக வேண்டி நம்ம அப்துல் கலாம் ஆதரவு இல்லத்துக்கு நிறைய திங்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக நாளைக்கு மதிய வேலை உணவு அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா ப்ரேயர் பண்ணும்போது அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இப்ப பொருள்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அவர் இன்னைக்கு எப்போதுமே வந்துட்டு நிறைய பேருக்கு உதவிகள்லாம் செய்யக்கூடிய ஒரு மாமனிதர் தான். இன்னைக்கு அவரோட பிறந்தநாள் கொண்டாடுறதுல நம்ம அப்துல் கலாம் ட்ரஸ்ட் வந்துட்டு பெருமைப்படுது. அது போக ஃபர்ஸ்ட் அந்த பைக் வாங்கக்கூடிய அண்ணன் இவர் தான், சாரோட மேனேஜர். அவர் பேர் வந்துட்டு நம்ம தேவபாலன், சரிங்களா? இவர் தான் மேனேஜர். அண்ணன் வர முடியாத காரணத்தினால அவருக்கு பதிலா அண்ணன் வந்திருக்கிறாரு. இவங்களுக்காக வேண்டியும் அண்ணன் குடும்பத்துக்காக வேண்டியும் எல்லாத்துக்காக வேண்டியும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்ப பொருள் கொடுத்தவங்களுக்கு ஒரு நன்றிகளையும் ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கோங்க.
ஒரு நிமிஷம் கவனிங்க. இன்னைக்கு வந்துட்டு சிவகாமி எஸ்டேட் நிர்வாக இயக்குனர் டாக்டர் பே போ சிவகுமார் அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு நம்ம அப்துல் கலாம் ஆதரவு இல்லத்திற்கு வந்து மதிய நேர சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? நேற்று நமக்கு தேவையான பொருள் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்களே இவங்க தான். இவங்க வந்து இன்னைக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? நீங்க வந்து ப்ரேயர் பண்ணும்போது சிவகுமார் அவருக்காக வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இப்ப சாப்பாடு கொடுத்ததுக்கு நன்றி. ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிடுங்க.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிங்க.